லட்சுமி மூல மந்திரம் செல்வம், செழிப்பு மற்றும் நிதி நிலைத்தன்மையை கிட்ட வைக்கும் சக்தி வாய்ந்தது. லட்சுமி தேவியை கணவாயாக வணங்குபவர்கள் வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மனநிறைவை அடைவார்கள். லட்சுமி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீமகாலட்சுமியை நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள் மிக ஆழமானது. ஓம் என்பது பரமாத்மாவின் அடிப்படை சக்தியை குறிக்கிறது. ஸ்ரீம் என்பது செல்வம், வளம் மற்றும் மன அமைதியை தருகிறது. ஹ்ரீம் என்பது ஆன்மீக மற்றும் பொருளாதார வளங்களை இழுக்கும் மந்திரமாகும். மகாலட்சுமியை என்பது லட்சுமி தேவியை குறிக்கிறது. நமஹா என்பது வணங்குவதை குறிப்பிடுகிறது. இந்த மந்திரத்தை தினமும் 108 முறை ஜபிப்பதால் லட்சுமி தேவியின் அருள் கிடைக்கிறது. இது நிதி சிக்கல்களை சரிசெய்யவும் செல்வம் அடையவும் உதவுகிறது. இதற்கான நேர்மறையான ஆற்றலை அதிகரிக்கவும் நிதி தடைகளை அகற்றவும் மந்திரம் பெரும் சக்தியை வழங்குகிறது. இந்த மந்திரத்தை அன்பு மற்றும் நம்பிக்கையுடன் ஜபிக்கும்போது லட்சுமி தேவியின் அருளால் வாழ்க்கையில் செழிப்பு, நிதி வளம் மற்றும் மனநிறைவு கிடைக்கிறது. லட்சுமி மூல மந்திரம் செல்வம், செழிப்பு மற்றும் நிதி நிலைத்தன்மையை கிட்ட வைக்கும் சக்தி வாய்ந்தது. லட்சுமி தேவியை கணவாயாக வணங்குபவர்கள் வாழ்க்கையில் செல்வம், ஆரோக்கியம் மற்றும் மனநிறைவை அடைவார்கள். லட்சுமி மூல மந்திரம் ஓம் ஸ்ரீம் ஹ்ரீம் ஸ்ரீமகாலட்சுமியை நமஹா. இந்த மந்திரத்தின் பொருள்.